சொல்ல சொல்ல கேட்காம வீட்டு மேல நின்னுட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏய் சான்வி, ரோஸ், இங்க மேல பாருங்க, நான் எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன். அச்சச்சோ, நான்சி பாரு எப்படி மேல தொங்கிட்டு பேசிட்டு இருக்கா. நான்சி உள்ள போ நான்சி, அப்படி தொங்காத, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. ஐயோ அம்மா அம்மா வலிக்கிருச்சு, பண்டி புடிடா என்ன.
நான்சி நான்சி என் கையை புடிச்சுக்கோ நான்சி, விட்டுறாத நான்சி.
அச்சச்சோ அங்க பாரு, அவங்க மூணு பேரும் எப்படி தொங்கிட்டு இருக்காங்கன்னு. வலிக்குதே அம்மா, ஐயோ அம்மா,
அம்மா
அம்மா, ஐயோ அம்மா. ஓ my God, இவங்க அஞ்சு பேரும் மேல இருந்து கீழே விழுந்துட்டாங்க. அம்மா வலி தாங்க முடியலையே, என்னால வலி தாங்க முடியல.
அம்மா என் காலே உடைஞ்ச மாதிரி இருக்கு நான்சி, என்னாச்சு உனக்கு?
பண்டி, என் தலையில நல்லா அடிபட்டுருச்சு. நான் உங்களை அவ்வளோ டைம்ஸ் நான் வார்ன் பண்ணேன், மேல போகாதீங்கன்னு. நீங்க கேட்டீங்களா? கேட்டிருந்தா இப்படி நடந்திருக்குமா? ஐயோ கடவுளே, வலி தாங்க முடியல. இந்த ரோஸ் வேற அட்வைஸ் பண்ணுவாளே. பண்டி பண்டி கொஞ்சம் பொறுத்துக்கோ, இந்த கட்டு போட்டுடுறேன்.
ரொம்ப வலிக்குது சான்வி, மெதுவா கட்டு.
நான்சி, உனக்கு தான் ரொம்ப அடிபட்டிருக்கு, நீ தானே ஃபர்ஸ்ட் வந்து விழுந்த. ஆமா சான்வி, அமுத்தாத. டிம்பிள் அசையாம இரு, அப்படியே உனக்கும் கட்டு போட்டுடுறேன். எனக்கு ரொம்ப வலிக்குது, தாங்க முடியல. நீயும் ரோஸும் சொன்னப்பவே நான் அங்க கேட்டிருக்கணும். இனிமேல் எப்பவுமே வீட்டு மேல எல்லாம் ஏறி விளையாடவே கூடாது. இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். சரி, எல்லாத்துக்கும் கட்டு போட்டு விட்டுட்டேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, பசி தாங்கவே முடியல. நமக்கு யாரு சமைச்சு கொடுப்பா? பண்டிக்கும் ரொம்ப அடிபட்டுருச்சு.
இருங்க, நான் அப்படியே எப்படியாவது கஷ்டப்பட்டு சமைக்க பாக்குறேன். அம்மா வலிக்குதே, நடக்கவே முடியலையே.
பண்டி, உனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, நீ எப்படி சமைப்ப? தோசை கல் அடுப்புல வச்சாச்சு, டூ மினிட்ஸ்ல கல்லு சூடாயிரும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன தோசை வேணும்னு சொல்லுங்க. எனக்கு ஒரே ஒரு கீ ரோஸ்ட் மட்டும் போதும். பாவம் நான்சி, ரொம்ப நேரமா பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கா. சோ ஃபர்ஸ்ட் தோசை நான்சிக்கு தான். இந்தா நான்சி, நீ சாப்பிடு. சரி, அடுத்தது யாருக்கு என்ன தோசை வேணும்?
சான்வி, எனக்கு மிக்கி மவுஸ் தோசை கிடைக்குமா?
பண்டி, ஆனா கை காலெல்லாம் கட்டு போட்டுட்டு கூட நீ வந்து சாப்பிடுறதுக்கு மிக்கி மவுஸ் தோசை கேக்குற பாத்தியா? அங்கதான்டா நீ நிக்கிற. சரி இரு, டூ மினிட்ஸ்ல சுட்டு தர்றேன். ஓகே, நீ கேட்ட மிக்கி மவுஸ் தோசை ரெடி, சாப்பிடு பண்டி. எனக்கு ஒரு ஹாட் தோசை. ஹாட் தோசை பண்றது ரொம்ப சிம்பிள். இதோ டூ மினிட்ஸ்ல உன்னோட ஹாட் தோசை ரெடி ஆயிடும்.
வாவ் சான்வி, உனக்கு இவ்ளோ நல்லா சமைக்க தெரியும்னு என்கிட்ட சொல்லவே இல்ல.
எங்க அம்மா பண்ணும்போது அப்படியே பக்கத்தில் நின்னு பார்த்ததுதான். எனக்கு ஸ்பெஷலா உன் அளவுக்கெல்லாம் வராது பண்டி. எனக்கு ஒரு ஸ்டார் தோசை. நினைச்சேன் என்னடா இன்னும் யாரும் இந்த ஸ்டார் தோசை கேட்கலையேன்னு. இது கொஞ்சம் டஃப் தான், பட் இருந்தாலும் பண்ணிடலாம். ஓகே, சாரா கேட்ட ஸ்டார் தோசை ரெடி. எனக்கு ஒரு ஹாஃப் மூன் தோசை கிடைக்குமா? ஹாஃப் மூன் தோசை தானே? இதோ ஒன் மினிட்ல ரெடி ஆயிடுச்சு பிங்கி.
பிங்கி கேட்ட ஹாஃப் மூன் தோசை ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீக்கிரமா சொல்லுங்க. நீங்க யாரும் எதுவும் சொல்லாதனால நானே ஒரு தோசை சுடுறேன். இது என்னன்னு பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இது லீஃப் தோசை. ஓகே, அடுத்தது ஒரு ட்ரையாங்கிள் தோசை. நான் சின்ன வயசா இருக்கும்போது எப்பவுமே இந்த ட்ரையாங்கிள் தோசை தான் வேணும்னு எங்க அம்மா கிட்ட அடம் பிடிப்பேன். சரி, இப்போ என்ன தோசை ஷேப் வரையறேன்னு பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். யாரு சொல்றீங்களோ அவங்களுக்கு தான் இந்த தோசை. நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது பொங்கல் பானை தானே. ஓகே, நெக்ஸ்ட் உங்க எல்லாத்தோட ஃபேவரட். இதுக்கு கண்டிப்பா சண்டை வரும்னு நினைக்கிறேன். சரி, சீக்கிரம் பார்த்து கெஸ் பண்ணுங்க இது என்னன்னு.
ஏய், இது பட்டர்ஃப்ளை தோசை தானே, எனக்கு வேணும்.
எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் எடுத்துக்கிறேனே. சண்டை போடாதீங்க, யார் யாருக்கு வேணும்னு சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று சுட்டு தந்துடுறேன். சரி, நைட் ஆயிடுச்சு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் உடம்புல அடிபட்டிருக்குல்ல, வந்து படுங்க வாங்க. பாய் விரிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. நான் போய் ஃபர்ஸ்டா படுக்கிறேன்ப்பா, உடம்பெல்லாம் பயங்கரமா வலிக்குது எனக்கு. எனக்கும் ரொம்ப தூக்கமா வருது. நேத்து மாதிரி எந்த கெட்ட கனவும் வரக்கூடாது.
இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட லெசன் என்ன? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை நெக்ஸ்ட் லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள்.